ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திருமணம் நடந்தது. ஸோ இந்த திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு மகனும் வந்து பிறந்தாப்படி. ஸோ அவருடைய மகன் பேர் வந்து பாத்தீங்கன்னா அகாஸ்டியா. ஸோ இந்த தருணத்தில் தான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபதுல மேரேஜ் ஆச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சுமூகமா போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெரியல. ஸோ ஒரு அதிகாரப்பூர்வ அதிர்ச்சி மூட்டும் தகவலை நம்ம இந்திய அணியின் ஆல்ரவுண்டரான ஹார்திக் பாண்டியா தெரிவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா கொஞ்ச காலமாக சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பேசும் பொருளா இருந்துச்சு. ஸோ இது உண்மையா இருக்காது அப்படின்னா வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து வதந்தியா இருக்கலாம், விமர்சனமா இருக்கலாம், ஏதோ அவர் மேல வந்து ஏதோ தவறான விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஹார்திக் பாண்டியா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து அதிர்ச்சி மூட்டும் விஷயத்த வந்து அவரே சொல்லியிருக்காருன்னும் போது ஸோ இது கண்டிப்பா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா நீங்க எல்லாரும் அவரோட கேக்குறீங்க. ஸோ அவருடைய மனைவி கிட்ட இருந்து அவருக்கு வந்து விவாகரத்து வந்து கிடைக்குது அப்படின்றது, அதாவது ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்கன்றதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தெளிவா, ரொம்ப எளிமையா, அதாவது ரொம்ப இயல்பா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சுமூகமான முறையில நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிறோம். ரெண்டு பேரும் வந்து எந்த வித எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடும் இனிமே இருக்காது, எந்த வித பிரச்சனையும் இருக்காது அப்படின்றத தெளிவுபடுத்திருக்காங்க. இனிமே நட்போடவோ அதே நட்பு அதே பாசத்தோட அப்படிதான் நாங்க இருந்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆனா அந்த திருமண பந்தத்தில் இருந்து இரண்டு பேரும் பிரிவுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரு தெளிவா அறிவிச்சிட்டாரு. ஸோ ஹார்திக் பாண்டியாவோட மனைவியான நட்டாஷா வந்து பாத்தீங்கன்னா செர்பியா நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து நம்ம இந்திய நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. ஸோ இவரை மேரேஜ் பண்ணது பிறகு இந்திய குடியுரிமை பெற்றாங்களா இல்லையா அப்படின்ற விஷயம் இன்னும் வந்து ஊர்ஜிதமா நமக்கு தெரியல. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு வந்து அவங்க மகனை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய விரிசல்கள் இருக்கு. ஸோ மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த காயத்தோடவும் இந்த வலியோடவும் இந்த வேதனையோடவும் இது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்றதான் கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல இந்த விஷயம் வந்து பரவலா பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த வேர்ல்டு கப்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வலியும் வேதனையும் மனசுல வச்சு ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்காக இந்திய மக்களுக்காக இதை பண்ணியிருக்காருன்னும் போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஹார்திக் பாண்டியாவுக்கு நாம எல்லாம் தலைவணங்கலாம், தப்பே இல்லை. ஸோ இந்த அளவுக்கு மனசுல வேதனை வச்சுக்கிட்டு சிறப்பான ஒரு கிரிக்கெட்டை வந்து விளையாடி சிறப்பான வந்து ஒரு இந்திய அணிக்கு வந்து பதினேழு வருடங்களா காத்திருந்து அந்த உலகக்கோப்பையை பெற்றுத்தரத்துக்கு ஒரு முக்கிய காரணமா இவரும் இருந்தாருன்னும் போது உண்மையாவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப நல்லதா நடக்கணும். இனிமே அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, மன அழுத்தமும் இருக்கக்கூடாது, ரொம்ப மனுஷன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு வந்து கண்டிப்பா நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து டி டுவெண்ட்டி பிளஸ் ஓடி மேட்ச்ல வந்து விளையாடுறதுக்காக போறாங்க. ஸோ அந்த அணியிலையும் வந்து ஹார்திக் பாண்டியா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து அவர் விடுபட்டிருப்பாரு, இந்த பிரச்சனை இருந்து விடுபட்டிருப்பாரு. ஸோ கண்டிப்பா ஃப்ரீ மைண்டோட இந்த பிரச்சனையோட வேர்ல்டு கப்பே வாங்கி கொடுத்தவர். இந்த பிரச்சனையே இப்போ முடிஞ்சு போச்சு. ஸோ தெளிவாகிட்டாரு, அவ்வளவுதான். அவங்க தனியா போயிட்டாங்க, நான் தனியா வந்துட்டேன். இனிமே எங்களுக்குள்ள எந்த பரஸ்பர உறவும் கிடையாது. ஸோ நாங்க வந்து இண்டிவிஜுவலா ஆயிட்டோம் அப்படின்னு ஃப்ரீ ஃப்ரீ பேர்டா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா டைட்டா இருக்கும் போதே அந்த வேர்ல்டு கப்பே வின் பண்ண மனுஷன் இந்த டைம்ல சொல்ல வேண்டியதில்லை. இந்த மேட்ச் உண்மையாவே ஸ்ரீலங்கா மேட்ச் ரொம்ப கட்டகலமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதிரடியா பிளே பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஹார்திக் பாண்டியா எடுத்த இந்த முடிவு வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அவர் வேண்டுதல் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாருக்குமே மனசு கஷ்டப்படக்கூடிய விஷயம் தான். ஸோ கண்டிப்பா இதை உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவு அவர் வந்து மேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது உண்மையாக கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கிரிக்கெட்ல சக்சஸ்ஃபுல்லா வந்து வந்த மனுஷன், அதாவது தோல்விக்கு பிறகு, அதாவது அவர் இந்திய டீம்லேருந்தே வெளியே போயிட்டாரு, அதுல இருந்து மீண்டு வந்து மறுபடியும் கம்பேக் கொடுத்து இந்திய வேர்ல்டு கப் அணியில் இடம்பெற்று இந்திய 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 அணிக்கு வந்து உலக கோப்பையை பெற்று தந்து நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தந்த ஹார்திக் பாண்டியாவுக்கு இப்படி ஒரு சோகம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுல இருந்து மனுஷன் மறுபடியும் மீண்டு வந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் அடிச்சு தும்சம் பண்ணணும் அப்படின்றத நாம கண்டிப்பா வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க வந்து ஒரு முக்கியமான தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்து ஹார்திக் பாண்டியாவுக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.